இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகள், இந்த பத்தாவது அதிகாரமானது அம்மோனியரையும் சிரியரையும் தாவீது வெல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அம்மோனியரை அந்த அரசன் தாவீது அரசனுக்கு எதிராக போர் தொடுத்து அவரை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு, ஆக்சுவலி நாகாசு மன்னன் தாவீதோடு நல்லுறவு கொண்டிருந்ததால் அவர் இறந்ததற்கு பிறகு அவருக்கு துக்கம் விசாரிக்க நல்லுறவு மேற்கொள்ள தாவீது ஆள் அனுப்பி ஆனூன் அவருடைய மகன் ஆணுடன் ஒரு உரையாடலை, ஒரு நல்லுறவை ஏற்படுத்த அனுப்பி வைக்கிறார். இந்த ஆட்களை அம்மோனியர்கள், அதுவும் ஆணும் என்ன சேர்ந்து இவர்கள் வேவு பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று அம்மோனியர்கள் ஆணுக்கு தூண்டிவிட அவன் அவர்களை தாழைகளை எல்லாத்தையுமே சிறைக்கிறான், துணிகளை கிழிச்சு போடுறான், அவமானத்தை கொண்டு வருகிறான். இதை கேள்விப்பட்டதும் இவர்களுக்கு தாவீது அவர்களை இதோ அவர்கள் நிமித்தம் கோபம் கொள்ள அந்த படை திரளுகிறது. இந்த நிகழ்வும் கடைசியில அவர்கள் அந்த அம்மோனியர்கள் எல்லாம் சிரியர்களை திரட்டி படை திரட்டி இவரை வெல்ல வரும்பொழுது இவர்களை இவர்களெல்லாம் அடித்து தும்சம் பண்ணி அவர்கள் போரில் வெற்றி பெறுவதையும் இந்த அதிகாரம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. நல்லுறவு எப்பொழுதுமே நன்மையை கொடுப்பதற்காக. எனவே தாவீது கொண்டிருந்த அந்த நல்ல எண்ண ஓட்டத்தோடு நாமும் பல பேர் நல்லுறவு கொள்ளக்கூடிய முயற்சியோடு நாம் இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். இதன் பிறகு அம்மோனியனுடைய மன்னன் இறந்தான். அவனுக்கு பதிலாக அவன் மகன் ஆனூன் அரசனானான். நாகாசினுடைய மகன் ஆணுடன் நான் நம்பிக்கைக்குரியவனாய் நடந்து கொள்வேன், ஏனெனில் அவன் தந்தையும் என்னோடு அவ்வாறே நடந்து கொண்டார் என்று தாவீது கூறினார். அவனுடைய தந்தையை குறித்து அவனுக்கு ஆறுதல் சொல்ல தாவீது தம் பணியாளரை அனுப்பினார். தாவீதின் பணியாளரும் அம்மோனியர் நாட்டுக்கு சென்றனர்.
ஆறுதல் கூறுமாறு அவர்களை அனுப்பியதால் தாவீது உன் தந்தையை மேன்மைப்படுத்துகிறார் என்று நினைக்கிறாயோ? நகரை கண்டு வேவு பார்த்து அதை அழிக்கவன்றோ ஆள் அனுப்பியுள்ளார் என்று ஆனூனிடம் அம்மோனிய தலைவர்கள் கூறினார்கள். எனவே ஆனூன் தாவீதினுடைய பணியாளரை பிடித்து அவர்களுடைய தாடியில் ஒரு பகுதியை சிரைத்து அவர்களுடைய ஆடைகளை இடுப்பு வரையிலும் கத்தரித்து அவர்களை அனுப்பி வைத்தான். இது தாவீதுக்கு அறிவிக்கப்பட அவரும் தம் பணியாளரை சந்திக்க ஆள் அனுப்பினார். உங்கள் தாடிகள் வளரும் வரை எரிகோவில் தங்கி பிறகு திரும்புங்கள் என்று அரசர் சொல்லி அனுப்பினார். ஏனெனில் அவர்கள் மிகவும் அவமானப்பட்டிருந்தார்கள். அம்மோனியர் தம் தாவீதினுடைய வெஞ்சினத்திற்கு உள்ளானதை கண்டனர். அவர்கள் ஆள் அனுப்பி பெத்ரோகோபிலிருந்த சிரியரிலும் சோபாவிலிருந்த சிரியரிலும் இருபதாயிரம் காலால் படையினரையும் மாக்கா நாட்டு அரசனோடு ஆயிரம் ஆட்களையும் தோபைத்திலிருந்து பன்னிரண்டாயிரம் பன்னிரா பன்னிராயிரம் ஆட்களையும் கூலிக்கு அமர்த்தினார்கள். தாவீது இதை கேட்டு யோவாபையும் வலிமை மிகு வீரர் அனைவரையும் அனுப்பினார். அம்மோனியர் புறப்பட்டு வந்து நகரின் நுழைவாயில் அருகே போருக்காக அணிவகுத்தனர். சோபாவிலிருந்தும் ரெக்கோபோவிலிருந்தும் வந்த சிரியர்கள் தோபையும் மாக்காவையும் சார்ந்த ஆட்களும் திறந்த வெளியில் தனியாக இருந்தார்கள். தமக்கு எதிராக முன்னும் பின்னும் போர் அணிகள் இருந்ததை கண்ட யோவாபு இஸ்ரேலின் வலிமைமிகு வீரருள் சிலரை தேர்ந்தெடுத்து சிரியருக்கு எதிராக நிறுத்தினார். மிகுதியானவரை தம் சகோதரர் அபிசாய் என்பவனினுடைய பொறுப்பில் ஒப்படைத்தார். அவன் அவர்களை அம்மோனியருக்கு எதிராக அணிவகுத்து நிற்க நிறுத்தினான். மேலும் யோவாபு, சிரியர் என்னை மேற்கொள்வதாக இருந்த இருந்தால் நீ எனக்கு உதவ வர வேண்டும். அம்மோனியர் உன்னை விட ஆற்றல் மிக்கவராய் இருந்தால் நான் உனக்கு உதவ வேண்டும் என நீ துணிவுடன் இரு. உம் மக்களுக்காகவும் நம் கடவுளினுடைய நகர்களுக்கு நகர்களுக்காகவும் நாம் வீடு வீறு கொண்டு வலிமையோடு போரிடுவோம். ஆண்டவர் தம் விருப்பப்படி செய்யட்டும் என்று கூறினார். யோவாபும் அவரோடு இருந்தவர்களும் சிரியருக்கு எதிராக போரிடுமாறு அணிவகுத்து சென்றார்கள். சிரியர் புறமுதுகு காட்டி ஓடினர். சிரியர் தப்பி ஓடியதை கண்ட அம்மோனியரும் அபிசாயிடமிருந்து தப்பி ஓடி நகருக்குள் வந்தனர். அம்மோனியருடன் போரிட்ட யோவாபு எருசலேமுக்கு திரும்பி வந்தார். இஸ்ரேலிடம் தாங்கள் தோற்றதைக் கண்ட சிரியர் மீண்டும் ஒன்று கூடினர்.
அதேசேர் ஆள் அனுப்பி யூப்ரத்தீசு ஆற்றுக்கு அப்பால் இருந்த சிரியரையும் திரட்டி கொண்டு வரச் செய்தார். படைத்தலைவனான சோபாக்கினுடைய தலைமையில் அவர்கள் ஏலாமுக்கு வந்தார்கள். தாவீதை கேட்டவுடன் அனைத்து இஸ்ரேலையும் ஒன்று திரட்டி யோர்தானை கடந்து ஏலாமுக்கு வந்தார். சிரியா தாவீதுக்கு எதிராக அணிவகுத்து அவரோடு போரிட்டார். சிரியர் இஸ்ரேலுக்கு முன்பாக புறமுதுகு காட்டி ஓடினர். சிரியருள் எழுநூறு தேர் வீரர்களையும் நாற்பதாயிரம் குதிரை வீரர்களையும் தாவீது கொன்றார். மேலும் படைத்தலைவன் சோபாக்கை அவர் வாளால் தாக்க அவனும் அங்கே மடிந்தான். அதத்தேசருக்கு கப்பங்கட்டி வந்த மன்னர்கள் அனைவரும் இஸ்ரேலிடம் தாங்கள் தோற்றதைக் கண்டு அவர்களோடு சமாதானம் செய்து அவர்களுக்கு பணிந்திருந்தனர். இதற்கு பின் சிரியர் அம்மோனியருக்கு உதவ அஞ்சினர். பிரைஸ் the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.